நெமிலி அருகே நின்று கொண்டிருந்த டிராக்டர் மீது மோதி அப்பளம் போல் நொறுங்கிய ஆட்டோ படுகாயங்களுடன் ஆட்டோ டிரைவர் மருத்துவமனையில் சிகிச்சை. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே காஞ்சிபுரம் அரக்கோணம் தேசிய நெடுஞ்சாலையில் ஆட்டுப்பாக்கம் ரயில்வே கேட் அருகே இரவு டிராக்டர் டயர் பஞ்சராகி சாலையோரம் அரிசி மூட்டைகளுடன் நின்று கொண்டிருந்தது. அவ்வழியாக பரமேஸ்வரமங்கலம் சந்திரகிரி அம்மன் தெருவை சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் என்பவர் தனது ஆட்டோவில் சேந்தமங்கலத்திலிருந்து பரமேஸ்வரமங்கலத்தை நோக்கி வந்து கொண்டிருந்த பொழுது ஆட்டுப்பாக்கம் ரயில்வே கேட் அருகில் நின்று கொண்டிருந்த டிராக்டர் மீது எதிர்பாராத விதமாக மோதியதால் ஆட்டோ அப்பளம் போல் நொறுங்கியது. இதை ஓட்டி வந்த ஹரிகிருஷ்ணன் தலையில் பலத்த காயங்களுடன் ஆட்டோவில் சிக்கிக் கொண்டார். உடனடியாக அவ்வழியாக சென்றவர்கள் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரக்கோணம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவருக்கு முதலுதவி அளிக்கப்பட்டு பின்பு மேல் சிகிச்சைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நெமிலி காவல்துறையினர் வாகனங்களை அப்புறப்படுத்தி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அண்ணா. வணக்கம்.